வேல்மாறல் மகாமந்திரம் அதிவேகமாக பலன் தரும் வேல்மாறல் மகாமந்திரம். இன்னைக்கு ரெண்டாவது அடி பார்க்க போகிறோம். ஸோ வேல்மாறல் படிக்கிறதுனால படிக்க ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல் இந்த வேல்மாறல் வந்து புறநோயை தீர்க்குமா, பிறவி பிணியை போக்குமா. வேல் வந்து ஞானம் இல்லையா? ஸோ இதனால் இதை படிப்பவர்களுக்கும் ஞானத்தை கொடுக்குமா, பேரின்ப வாழ்க்கையை கொடுக்குமா வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு. ஸோ முருகன் வேறு வேல் வேறு இல்லை இல்லையா? ஸோ வேலாயுதம் வந்து பிறவியை அழிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய மருந்து. அந்த வேலாயுதம்ங்கிறது பிறவியை அழிக்குமா. அதனால் வேல்மாறல் படிக்கிறதுனால அவ்வளோ ஞானம் வரும், அவ்வளோ பேரின்ப வாழ்க்கையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து செகண்ட் இது படிக்க போகிறோம், ரெண்டாவது அடி பார்க்க போகிறோம். நேற்றுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம். நேற்றுக்கு என்ன அடி பார்த்தோம் அப்படிங்கிறத வாசிச்சுட்டு ரெண்டாவது படிக்கலாம். ஸோ முதல் அடி, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. இந்த அடி தான் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இதோட மீனிங்கும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி செகண்டு பார்க்க போகிறோம், ரெண்டாவது அடி பார்க்க போகிறோம். ரெண்டாவது அடி பார்த்துட்டு அதோட மீனிங்கும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது அடி பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதுதான் ரெண்டாவது அடி. இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறேன், என் கூடவே சேர்ந்து சொல்லுங்கள். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதுதான் ரெண்டாவது அடி. இந்த ரெண்டாவது அடியோட மீனிங் நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு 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 வார்த்தையோட மீனிங் தெரிஞ்சுக்கணும் வேல்மாறல் மட்டும். ஸோ பருத்த முளை பெருத்திருக்கும் தனபாரங்களையும், சிறுத்த இடை நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையும், வெளுத்த நகை வெண்மை நிறம் வீசும் பற்களையும், கருத்த குழல் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும், சிவத்த இதழ் சிவந்த உதடுகளை உடைய, மரச்சிறுமி வீரம் மிக்க வேடர் குல திலகமாய் வள்ளி பராட்டியின் விழிக்கு நிகராகும், திரு கண்களுக்கு ஒப்பாகும். இதுதான் வந்து இந்த செகண்ட் அடியோட அர்த்தம். ஸோ இந்த ஒரு ஒரு அடி நீங்கள் படிக்கும் போதும் அர்த்தம் தெரிஞ்சுன்னு படிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட ஒரு ஒரு இது பேராகிராஃபாக நான் இதை ப்ரீஃப் பண்ணணும் அப்படின்னா, ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாய் இருக்கும் வேல் கூரியதாய் நீன்று ஒளிரும் வள்ளியம்மையின் கண்களுக்கு ஒப்பாகும். வள்ளி பிராட்டியின் கடைக்கண் நோக்கல் விளையும் பயன்களை வேலருளும் என்பது குறிப்பாகும். இதுதான் இதோட மீனிங். ஸோ இன்னொரு வாட்டி நம்ம இதை ரெண்டாவது அடி நம்ம படிக்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது அடி. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து சொல்லலாம் ஒரு வாட்டி.
ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு அடி நம்ம பார்க்கும்போதும் சேர்த்து சேர்த்து சொல்லின்னு வரலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இது ரெண்டாவது அடி. ஸோ ரெண்டு அடி இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம் வேல்மாறலோடது. கண்டிப்பாக என்னோட சேர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. அப்படி சொல்லிகிட்டே வரும்போது நம்ம மனசில் நிற்க ஆரம்பிக்கும். நமக்கு அது ஒரு டெய்லி டெய்லி நம்ம படிக்க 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 நமக்கு இந்த வார்த்தைகள்லாம் பழக ஆரம்பிச்சிடும். நம்ம ஈஸியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Thank you so much. நாளைக்கு மூணாவது அடி பார்க்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.